எது எடுத்தாலும் சந்தேகம், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இவன் அயோக்கிய பயலாக இருப்பானோ அப்படி தேவையில்லாத கேள்வி. இவனுக்குள்ள இவன் உருப்படுறதுக்கே வழி இல்லாமல் போய்டுறது. இந்த குழந்தைகள்கிட்ட இவாளோட அற்புதங்கள்லாம் வெளிப்படும். They don't do miracles, it happens. நடக்கும். என்றும் மந்திர வேல்மயமாம், சாட்சாத் முருகனோட சொரூபம் தானே ஞானிகள்லாம். அவர் பதம் நாடி வணங்கிடுவாய். இப்படி சத்சங்கத்துக்கு போயிட்டே இருந்து மகான்களை தரிசனம் பண்ணி தரிசனம் பண்ணி, இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம சுவாமி சொல்கிறார். ஒரு மார்க்கம் குரு, ஒரு குரு ஒரு மந்திரம் என்று நிலைப்பட வேண்டும். குரு மாற்றக்கூடாது, சம்பிரதாயத்தை மாற்றக்கூடாது, மந்திரம் கிடச்சிருத்துன்னா மாற்றக்கூடாது. மந்திரம் கிடைக்கிற வரலும் குருநாமத்தை, குருநாதர் திருநாமத்தையும் மந்திரமாக ஜபிச்சுன்னு இருக்கணும். இது சொல்லிட்டு என்ன சொல்கிறார்? ஆங்காங்குள்ள ஜீவன் முக்திகளையும் சாதுக்களையும் தரிசித்து அவர்கள் சேவையில் ஈடுபட வேண்டும்ங்கிறார். இது என்ன ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கே நமக்கு தோன்றது இல்லையா? அப்படி இல்லை. உனக்கு ஒரு குருநாதன்னு கிடச்சுட்டார்னா எங்கே போனாலும் உன் குருநாதனை அங்கே பாரு. நான் எங்கேயும் வரமாட்டேன்னு சொன்னால் நீ கிறுக்கு. ஏன்னா உன் குருநாதன் நீ ஒரு டப்பாக்குள்ளே அடைக்க ட்ரை பண்ணுற, அது நடக்காது. அது பரபிரம்மம். பரபிரம்மம்னு சொன்னால் அது இங்கே இருக்காதுன்னு அப்படி சொல்ல முடியும்? அது குருநாதனை கேவலப்படுத்துகிற மாதிரி ஆகிடாதோ?